முக்கியமான வேலைக்கு போறேன் இருக்கேன்.
அண்ணே, அந்த முக்கியமான வேலை நானும் பார்க்கணுண்ணே.
அப்புறம் நான் பார்க்க வேண்டிய வேலை நீ பார்க்க முடியாது.
என்ன வேலை?
ஐயோ, வேற ஒண்ணுமே இல்லம்மா, பெயிண்ட் அடிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ பெயிண்ட்.
ஆமா, பெயிண்ட் அடிக்கிற வேலை. ஆமா, வெயில் அடிக்கிற வேலை. ஒரு ரெண்டு பேரும் வரேன் நாங்க வேலைக்கு, ஆள் இல்லை.
அப்படியா? ஆ
அதனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்தா ஐயா அவங்களை கூட்டிட்டு போய் பெயிண்ட் அடிச்சு விடணும்.
ஓஹோ, ஆமாங்க.
ஆமா ஆமா. ஏமா உங்க வீட்டுல வந்து பெயிண்ட் அடிக்கணுமா? ஏமா உங்க வீட்டுல பெயிண்ட் அடிக்கணுமா?
என்னங்க? எங்க வீட்டுல பெயிண்ட் அடிக்கணும்.
எப்படி உள்ள விட்டு அடிக்கணுமா, வெளில விட்டு அடிக்கணுமா?
ஏய், என்ன உள்ள விட்டு அடிக்கிறியா வெளில விட்டு அடிக்கிறியா?
இல்லம்மா, உள்ள விட்டு அடிக்கணுமான்னு கேட்டேன். பெயிண்ட் உள்ளுக்குள்ள அடிக்கணுமா?
உள்ளுக்குள்ளேயே அடிக்கணும், வெளியிலே அடிக்கணுங்க.
ஏமா ஒரு கோட்டிங்க ஒட்டினா போதுமா, ரெண்டு கோட்டிங்க?
ரெண்டு கோட்டிங் போட்டா தான் நல்லா இருக்கும், ஒரு கோட்டிங் போட்டா நல்லா இருக்காதுங்க.
ஆ, மொதல் கோட்டிங்னு டமுக்கு மாதிரி தான் தெரியும்.
ஒரு மாதிரி டம்மியா இருக்கும்.
ஆ ஆ பள்ளுச்சுனாக்கள் கொடுத்து அடிச்சோம்னா செப்பு செப்பு செப்புன்னு அடிச்சு அப்படியே தூக்கணும்னு வச்சுக்க.
ரெண்டு கோட்டிங் கொடுத்து பாரு, பளிச்சுன்னு இருக்கும். ஏய், என்ன சொப்பு சொப்புன்னு
இல்லம்மா, எப்படி தொடச்சு விட்டு அடிக்கணுமா இல்லை எப்படி?
என்ன தொடச்சு விட்டு
இல்லை ஒட்டடையெல்லாம் இருக்குமே, அது தொடச்சு விட்டு ஒட்டடை நீ அடிச்சுக்கிறியா?
ஒட்டடையில நான் அடிச்சுக்கிறேங்க. ஆ, நீங்க பெயிண்ட் மட்டும் அடிச்சு கொடுத்தா போதும்.
எப்படிம்மா அடிப்ப? உன்னால முடியாதும்மா.
ஏன்?
ஆமா, ஒத்த பொம்பளை நீ எப்படி ஒட்டடை அடிப்ப?
ஒத்த பொம்பளை இல்ல, வீட்டுல நாலு பொம்பளை இருக்கு.
ஆ, நாலு பொம்பளை இருந்த என்னமா திடீர்னு அடிச்சுக்கிட்டு இருப்பிய.
ஆ சரி, ஆமாங்க.
அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப கண்ணில் தூசி வச்சு வச்சுக்க, தண்ணி வந்துடும் உங்களுக்கு கண்ணுல தான்.
என்ன தண்ணி வந்துடும்?
அப்புறம் அந்த நாலு பேரும் போட்டு கசக்கிட்டே கிடப்பீங்க கண்ணை தாமா.
ஆமா. என்ன நாலு பேர் கசக்கு? ஓஹோ,
ஆமா, இதே எங்க ஆம்பளை சொல்லு, எங்கால் ஜெயிச்சு அடிப்போம் தெரியுமா?
என்ன ஆகும்? எப்படிங்க?
திடீர்னு நாங்க டூட்டிக்குன்னு கிளம்பிட்டோம்னு வச்சுக்க, இந்த வெள்ளை வெள்ளை அடிச்சுட்டு கிளம்பிட்டோம்னா நாங்கள் வாட்டு கிளம்பிடுவோம்.
ஆ
இதா எங்க யூனிஃபார்ம் இதா. ஆமா, ஏய் எதிரியா ஆ ஆ வேலைக்கு வந்திருக்கியா இல்லையா?
டவுசரா?
இப்ப திடீர்னு ஒரு பேன் இருக்குன்னு வச்சுக்க, மேல பேன் இருக்கு, பேனுக்கு அடிக்கணும்.
சரி. ஆ எப்படி?
நீங்க என்னோட ஹெல்ப்பருக்கு வேலைக்கு வரியா இல்லையா?
ஆ வரேங்க. ஆ இருக்கு.
அடியில பிரஸ் கிடக்கு, டப்பாலாம் கீழே இருக்கு.
ஆ நான் என்ன பண்ணணும்?
முதல்ல நாங்க மேலே ஏறிடுவோம், நீ கீழே இருக்கணும்.
எதை கீழே இருக்கணும்?
நான் மேலே ஏறப்ப நீ கீழே தான் இருக்கணும்.
என்னதுங்க?
அப்பதானே அடிக்க சௌரியமா இருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க.
நீ என்ன மாதிரி சொல்ல கேட்க மாட்டேங்க.
சரி ஏறுங்க, நீங்க ஏறுங்க, நீங்க ஏறுங்க ஏறுங்க.
ஏனவா யோ, நீ வேலை பேசாம இருக்கியா? நீ வீட்டு ஓனர்னா மூடிக்கிட்டு சும்மா இருக்கியா? நீ கீழே இருக்கணும், மேலே இருக்கணும்.
ஆ, நீங்க மேல இருக்கணும். ஆ என்ன அடிக்க சு?
அப்பதான் அடிக்க சௌரியமா இருக்கும். அதை அடிச்சு விடுறதுக்கு தொடச்சு விடுறது.
ஐயா சரி சரி,
முதல்ல முதல்ல தொடச்சு விடவா அடிச்சு விடவா? தொடச்சு விட்டு அடிக்கவா?
தொடச்சு விட்டு பட்டி பார்த்துருங்க.
ஆ, பாத்துறேன் பாத்துறேன், நான் பாத்துருவேன். வேலையை பாரியா.
நல்லா நீ பண்ணு.
பா, நல்லா பண்ண. முதல்ல பிடித்து அடிச்சுக்கிட்டு இருப்பான், திடீர்னு எட்டாது. அப்ப என்ன பண்ணுவோம்? ஆமா, கீழே இருக்கிற சாமான பாருமா, அந்த சாமான இருப்பா.
எந்த சாமானம் ஒண்ணும் தெரியல. என்ன ஏ சிக்கு போடுற முண்டை முகரைய பாரு, முகரையும் மூஞ்சிகளையும்.
அதை கருப்பு கலர் சட்டி போட்டுக்கிறீங்க.
ஏ
பார்த்தா சட்டி போட்டுக்கிறேன்.
கருமத்தை பார்த்து நான் என்ன பண்ணேன்?
அதுக்குள்ள இருக்கா பாக்குறியா?
ஆஹா வேணாம்.
அடிச்சு இருக்கு, இதை எடுமா, புடிமா, இதை புடியல.
இருக்கா?
ஐயோ சாமி, நீ பார்த்துட்டியா? பொம்பளை குஞ்சு,
ஏய் இங்க என்ன குஞ்சு?
பொம்பளை குஞ்சு பார்த்துட்டியா?
அட சீ கலர்.
ஒண்ணும் இல்லை, நீ மேல ஏறிட்டு அந்த மாதிரி நானும் பார்த்தேன்.
ஏய்
இல்லாட்டி எங்க குலசாமிக்கு ஒத்து வராங்க. ஐயோ ஐயோ, எங்க குலசாமிக்கு ஒத்து வராங்க.
என்னது? நீ ஜிப்பு போடாம வந்திருக்க.
நீ உட்காரியா, நான் வாங்கிக்கிறியா? நீ நல்லா இருப்ப.
என்ன ஜிப்பு போட என்ன ஜிப்பு போடாம இருந்திருக்கா?
நான் சிப்பு போடாக்காண்டி இந்த பத்து ரூபாயா?
கேளு, நீ ஜிப்பு போடல, நான் பாவாடை தான் கட்டியிருக்கேன்.
அதை பத்தி பிரச்சனை இல்லை. இங்க வாங்க, நீ வாடா இங்க. நீ அதையால பார்த்துக்கிட்டு இருக்க. கிறுக்கு பிடிச்சி போய் மேலே
நான் யாரும் ஏறணும்?
உனக்கு தொழில் சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா? சும்மா மேலே ஏறுமா. நீ நான் பார்த்துக்கிறேன், நீ கையை பிடிச்சி ஏறுமா. தொழில் சொல்லி கொடுக்கணும்ல. ஆ சரி
எதுல
ஏறுமா, நான் பார்த்துக்கிறேன்ல.
மொத்தம் கூட வெயிட் தாங்காதுல.
உனக்கு எப்படி அப்படி தொழில் சொல்லி கொடுக்குறது? சும்மா ஏறுமா. ஏறிச்சா?
ஆ என்ன பண்ணணும்?
இப்போ என்ன இப்போ நீ மேலே இருக்க, நான் கீழே இருப்பேன்.
ஆ மேல இருக்கேன்.
நீ என்ன பண்ணணும்?
ஆ என்ன பண்ணணும்? கீழே உள்ள சாமான அடியா.
கீழே இருக்க. ஆ அப்படி சொல்றேன். சூப்பர். இப்படிப்பட்ட புள்ள நீ தொழில் சீக்கிரம் கத்துக்கல, அருமையா கத்துக்க. முதல்ல நான் அப்படி கீழே உட்காந்துருப்பேன், நீ மேல பார்த்துக்கிட்டு மேல தெரியுதா?
ஆ நான் என்ன பண்ணணும்?
இப்ப இருமா மேல பாருப்பா, தெரியுதா? தெரியுதா? சரியா தெரியுது. இப்ப தெரியுதா? இருமா,
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
நீ எப்படி இல்ல மேல ஏறி அடிக்கணும்ல போதும்.
என்ன தெரியுது? என்ன அடிக்கணும்?
இப்ப மேல ஏறி போப்பா, நான் சொல்றேன் பாரு. நான் நான் பாத்துக்கிறேன். ஏமா ஐயா, ரைட்ல அடிப்பா, லெப்ட்ல அடிப்பா, அப்படியே பின்னாடி திரும்ப, இங்க அங்க திரும்ப அடியா. ஆகா, அடா, நீ அடிச்ச அடியில இங்க மாதிரி வெள்ள விழுந்து போய் கிடக்குறா. அருமையா இருக்கா, அருமையா இருக்கா. அடா ஏய் இரியா, ஊத்த தாயா செய்யும். அதுக்கு தாயா துணி வச்சிருக்கேன், துணியை வச்சு தொடச்சுக்கோயா. பெயிண்ட் ஊத்துனா தொடச்சுக்கோ, நீ பேசாம இருக்கியா? முதல்ல பெயிண்ட தொடக்கிற இந்த பேசாம ஏன்டா அந்த பாடுபடுத்துறீங்க? இப்பதான் ஒரு பிள்ளை கிடைச்சா அசிஸ்டண்டா கிடைச்சிருக்கு. நீ வாடா ஆடா. ஏண்டா நடுவுல நடுவுல கருப்படுத்தி கிடைக்க மாட்டா, நடுவுல கருப்படுத்தி கிடைக்க மாட்டா.
என்ன தெரியுமா போல? அந்த கருப்பு என்ன பண்ண?
ஒண்ணும் இல்லை, நல்லா குச்சியை வச்சு
நோண்டி விடவா?
நோண்டி விடாத, தொடச்சு விட்டு அடிப்பா. ஆனா இது யாரையும் அப்படி பேசாம இருக்கியா போடல. நீ வேற ஏமா இப்ப அடிச்சிட்டியா?
அடிச்சிட்டேங்க.
இப்ப அடிச்சிய அதுல என்ன தெரியுது உனக்கு?
ஆ
என்ன தெரியுது? எப்படியா தெரியும்? முதல் கோட்டைக்கு ஒண்ணும் தெரியாது, ரெண்டாவது கோட்டைக்கு அடிக்கணும்.
ஆமா. ஆ
அப்ப என்ன பெயிண்ட் டப்பா கீழே இருக்கும், உள்ள விடு.
ஆ நான் என்ன பண்ணேன்?
நினைச்சிட்டியா? இப்ப மேல ஏறி அடி, நல்லா தூக்கி அடி, பெயிண்ட பிரஷ தூக்கி அடிப்பா.
எதை தூக்கி? ஆ அடிச்சிட்டேன்.
அடிச்சிட்டியா? எட்ட இந்த மாதிரி நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்? நான் முதலாளி, நான் ஓனரே, எனக்கு எட்ட மாட்டேங்குது வேலை சொல்ல இப்ப என்ன எட்ட மாட்டேங்குது, நீங்களும் ஏறுங்க அப்படின்னு.
என்ன பண்ணணும்? ஆமா, நீங்களும் ஏறுங்க, எட்ட மாட்டேங்குது.
இப்ப என்ன ஆகுன்னா லைட்டா தூக்கி விட்டு அடிங்க.
என்ன பண்ணணும்? எதை தூக்கி விட்டு?
தூக்கி விடுங்க சொல்லி நான் தூக்கி விடுவேன். நீ பாடு கப்பு கப்புன்னு அடிக்கணும்.
ஆ,
நான் தூக்குற நேரம் நீ அடிமா.
என்னத்தை அடிக்கணும்? நீ எல்லாம் ஒரு
எனக்கு போயிட்டு அடிச்சு விட்டு எவ்வளோ இருக்கு, நான் எங்க வச்சு அடிச்சுட்டு இருக்கேன்? ஏமா அப்படி உன்னை தூக்குற நேரம் கப்பு கப்புன்னு அடிச்சுட்டு. இங்க ஏணி இருக்கிற இடத்துல ஏணியை போட்டு அடிக்கலாம்.
ஆமாங்க.
ஏணி இல்லாட்டி தூக்கி விட்டு அடிக்கணும்.
என்ன பண்ணணும்? எதை
ஆனா ஆளை தூக்கி விட்டு தாமா அடிக்கணும்.
ஆளை தூக்கியா?
ஆளை அப்படி குறைச்சிட்டீங்க. ஆளை ஏன் அப்படி ஏத்துங்க. ஆளை ஆளை தொழில கத்துக்கிட்டியா?
ஆ, கத்துக்குவேன், உடனே கத்துக்குவேன்.
எப்படி கத்துக்குவ?
நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே கத்துக்குவேன்.
அப்படியே கத்துக்குவியா?
ஆ சரி.
நான் சொல்ற மாதிரி கத்துக்கியல்ல?
ஆ
ஆமா, உனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
நன்றி.
பிரஸ்ஸ பிடிக்க பாரு, அருமையா இருக்கு.
எனக்கு சொல்லி கொடுத்ததே நீ தானே, என் குருநாதரே நீ தானே.
அப்படியா? நல்லா அடிக்கல. இப்ப ஒரு சிலை இருக்குன்னு வச்சுக்க, சிலைக்கு எப்படி பெயிண்ட் அடிக்க?
சரி,
எப்படி வேற இப்படியா பெயிண்ட் அடிக்கிறது?
வேற எப்படி நடிக்கிறது?
சிலையை பார்த்த இப்ப நீ சாமின்னு வச்சுக்க. இப்ப நீ நீ ஒரு பெண் அழகான சிலை, இந்த சிலைக்கு எப்படி பெயிண்ட் அடிக்கிறது?
எப்படி அடிக்கிறது?
இப்ப இந்த சிலை மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சிலை மாதிரி என்னடா அது?
வாய போல பைத்தியமா போல. என்னது அது?
இல்ல அது மாதிரியே போய் டச் பண்ணி அப்பதான் பெயிண்ட் அடிக்க சௌரியமா இருக்கும்.
கொன்னுருவேன்.
இப்போ ஒரு அழகான சிலைக்கு பெயிண்ட் அடிக்கணும்னு வச்சுக்க, முதல்ல கீழே விட்டு அடிக்கணும். கால்ல இருந்து லைட்டா முதல் கோட்டிங் மட்டும் இப்படி கால்ல இருந்து அடிச்சுட்டு வரணும். அடிச்சுட்டு வரும்போது திடீர்னு என்ன ஆகும்? நல்லா அடிக்கடா. இல்லம்மா, நல்லா அடிச்சுட்டு வரணும். கப்பு கப்புன்னு அடிச்சுட்டு வந்து மேல அடிக்கும் போது என்ன ஆகும்னா ரெண்டு கோட்டிங் அடிக்கணும். முதல் கோட்டிங் தெரியாதுல, ஆஹ் ரெண்டு கோட்டிங் அடிச்சு அந்த பின்னாடி விட்டு அடிக்கும் போது இருக்கு பாரு. என்ன முன்னாடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூக்கி பின்னாடி லைட்டா அடிச்சிடணுங்க.
சரி, உன் கூட சேர்ந்தா நான் உருப்படாம போயிடுவேன்.
ஏன்னு கேளு, ஏன் கூட பின்னாடி அடிச்சுட்டான் ஏன்னு கேளு.
ஏன்?
இப்ப முன்னாடி ரெண்டு கோட்டிங் அடிக்கிறோம்னா வெயில் நேரத்துல அப்படியே இருக்கும் அந்த பெயிண்ட்.
சரி, ஆமா, ஒரு கோட்டிங் போதும்.
ரெண்டு கோட்டிங் அடிச்சா தான் இருக்கும். பின்னாடி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆஹ் ஒரு கோட்டிங் போதும்.
ஆ,
வெயில்ல போய் பின்னாடி அடிச்சு பார்த்தோம்னா நல்லா இருக்குமா?
என்னது?
இல்ல இல்ல, அவரு ரொம்ப நேரமா அவருக்கு வேணும் போல இருக்கு இந்த பிரஸ்.
ஆ, என்னது? அதனால பிரச்ச குடு குடுங்கிறாரா?
பிரஸ் கேட்கிறாரு, உனக்கு அடிச்சு விட்ட பெயிண்ட் அடிச்சு விட்ட பிரஸ் இல்ல, வீட்டுல கொண்டு வச்சு சாமி கும்பிடுவாரு.